அகற்றப்பட்டது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பதில் அந்த பெரிய பேருந்துகளின் முன்புறத்தில் எழுதுகின்ற பொழுது அரசு பேருந்து போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழகம் கோயம்புத்தூர் இங்கே கொஞ்சம் கவனிங்க போன்ற பெயர்களை எழுதும்போது அந்த பெயர்களை எழுதும்போது தமிழ்நாடு என்று எழுதிவிட்டால் அந்த எந்த போ சேர்ந்தது என்பது கீழே வந்து விடுகிறது என்கின்ற காரணத்தினால் அந்த நேரத்தில் ஒரு ந யதார்த்த நடைமுறைக்காக எழுதப்பட்டிருக்கிறது அது இத்தனை ஆண்டு காலம் கழித்துவிட்டு ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக கழித்து விட்டு புதிதாக எடுக்கிறார்கள் என்றால் அந்த அமைப்புகள் அவர்களுக்கு வேறு பிரச்சினை கிடைக்கவில்லை முதல்ல பஸ்ஸு இல்லைன்னா இப்போ புது பஸ்ஸு விட்டாச்சு எல்லாம் நல்ல பேருந்துகளாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னார் பாடு இப்போ கடைசியாக நீங்கள் எல்லா பள்ளியிடும் அரசு ப பள்ளி அரசு மேல்நிலை பள்ளி எப்படி இருக்குது அரசு மருத்துவமனை எப்படி இருக்குது இந்த இடங்களில் எல்லாத்துலேயும் நம்ம பண்ணோம்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம் இது தமிழ்நாடு தான் தமிழில் தான் பேர் எழுதுருக்கு இது ஒரு சிலர் அவர்களுடைய அடையாளத்தை கொண்டு வருவதற்காக செய்கின்ற செயலாக இருக்கிறது நீங்கள் இருபதனாயிரம் பேருந்துகள் ஓடுகின்ற இடத்தில் நாம் வந்து தினைக்கும் பொதுமக்களுக்கு சேவை சரியாக வழங்கப்படுகிறதா எல்லா கிராமங்களுக்கும் சேவை வழங்கப்படுகிறதா நேரத்திற்கு சேவை வழங்கப்படுகிறதா என்கிற அந்த பிரச்சனையை பார்க்கும்போது இந்தியாவிலேயே சிறந்த போக்குவரத்து கழகம் நம்முடைய போக்குவரத்து கழகம் மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் பிறந்து கொண்டிருக்கிறார்கள் எனவே நீங்கள் இதை ஆரம்பித்தால் ஒன்றே பிறகு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு பேர பள்ளிக்கூடத்துக்கு பேரமாக ஒவ்வொன்றா போயிட்டு நமக்கு இருக்கின்ற பணிகளை சிறப்பாக செய்கிறோமா என்பதனை தயவு கூர்ந்து கவனிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்